வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து தலைப்பு பார்த்துருப்பீங்க, வீடு கட்டும்போது எப்போதெல்லாம் மழை கிடைத்தால் நல்லது அப்படின்னு சொல்லி. இந்த காலத்திற்கு ஏற்ற ஒரு செய்தி, மழைக்காலமாக இருக்கிறது. நேற்றிருந்து பயங்கரமான கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. நம்ம அதிகமாக எதிர்பார்க்கறது மழை எதிர்பார்ப்போம். ஒரு செடி வச்சாலும் அதுக்கு ஒரு மழை கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம நினைக்கிறது உண்டு. அதே போல் கட்டிடம் கட்டும்போது எந்தெந்த ஸ்டேஜிலலாம் மழை பெய்தால் நல்லது என்பதை பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது வந்து கீழே வந்து ஃபவுண்டேஷன் ஒர்க்கு, அஸ்திவாரம் நிரப்புதல். தரைக்கு கீழே அஸ்திவாரம் நிரப்புறது. அஸ்திவாரம் நிரப்பி முடித்த பிறகு அன்றைக்கு நமக்கு ஒரு மழை கிடைத்தால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அலசி விட்டு செட்டாக இருக்கும். அதுக்கு மேலே இந்த இயற்கையான மழை கிடைக்கும்போது இன்னும் அதிகமான கிரிப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல நமக்கு எப்போ மழை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஒர்க்கு, பேஸ்மெண்ட்டு ஹைட் ஏற்றி பெல்ட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஃபினிஷிங் பண்ண பிறகு ஒரு மழை கிடைச்சா நமக்கு நல்லாயிருக்கும். இன்னும் அதிகமான ஸ்ட்ராங்காகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல நம்ம அடுத்து மழை எதிர்ப்போது எதிர்பார்க்கலாம் அப்படின்னா லிண்டல் மட்டம், லிண்டல் ஸ்டேஜுக்கு வந்த பிறகு ஒரு மழை கிடைத்தால் நல்லது. இது அந்தந்த ஸ்டேஜில் வந்து மழைக்காலங்கள் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். அல்லாத நேரங்களில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு அடுத்தாப்புல வந்து ரூஃப் காங்கிரீட்டு போட்ட பிறகு ரூஃப் காங்கிரீட் போட்ட பிறகு நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாள் அல்லது இருபத்தொரு நாள் மேலே வந்து தண்ணி நிறுத்துவோம். அந்த தண்ணீர் நிறுத்தும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோட்டரில் மோட்ரு போட்டோ அல்லது தண்ணி விலைக்கு வாங்கி நம்ம மேலே ஏற்றி விடுறத விட இயற்கையான நமக்கு பெய்கிற மழை வந்து அதிகமான சத்து நிறைந்த வாட்டர், அதுதான் இயற்கையாக கிடைக்கிற தண்ணீர். அது வந்து நல்லா க்யூரிங் வந்து நல்லா செட் ஆயிரும், சூப்பராக அருமையாயிரும். நம்ம எவ்வளோ தான் தண்ணி நினச்சாலும் மழை தண்ணியை போல் நமக்கு ஸ்ட்ராங் எதுவுமே கிடையாது. அதனால் அந்த ஸ்டேஜில் காங்கிரீட் போட்ட பிறகு அதுக்கடுத்தாப்புல வந்து பிளாஸ்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பூச்சி வேலையெல்லாம் முடித்த பிறகு ஒரு மழை கிடைத்தால் ரொம்ப ரொம்ப அருமை. எப்போதுமே பாருங்கள், இந்த மழைக்காலங்களில் கட்டுற வீடு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கட்டிட வேலைகளை பொறுத்தவரையில் மழையில் வந்து நம்ம கட்டினாலும் அதிகமாக கரைந்து போகாது. மற்றபடி நல்லா கிரிப் அதிகமாக இருக்கும். ஆனால் பூச்சி வேலை வந்து நம்ம மழைக்காலங்களில் பண்ண முடியாது. மழையோடு நம்ம பண்ணுற வேலைகள் எல்லாமே ஒரு சின்ன வேலை நீங்கள் பார்த்தாலும் சரி, மழையோடு செய்கிற வேலை வந்து அதிகமான ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய இடங்களில் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதனால் இந்த காலத்திற்கு ஏற்ற செய்தி, மழை எப்போதெல்லாம் கிடைத்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை உங்களிடத்தில் ஷேர் பண்ணுறேன். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடணும் என்பதையும் மெசேஜ் போட்டு விடுங்க. ஓகே, பாய். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். மீண்டும் நாளை வீடியோவில் சந்திப்போம். பாய்.